Welcome to Mayura Creations. இப்போ நம்ம fashion ஜுவல்லரியில கழுத்துக்கு போடக்கூடிய ஒரு haram செய்யறது எப்படின்னு பார்ப்போம். haram செய்ய தேவையான பொருட்கள் பாருங்க. இந்த குட்டி குட்டி பால்ஸ் கொஞ்சம், இந்த மாதிரி கேப் மாதிரி வரும். இது இது கொஞ்சம், அப்புறம் இந்த பெரிய பால்ஸ் கொஞ்சம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி பீடு வந்து கடையில் கிடைக்கும், மர பீடு. இது இது என்ன சைஸ் நமக்கு வேணுமோ அந்த சைஸ் நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பெரிய திலகம் ஸ்டோன் ஒன்று. இதெல்லாம் தேவையான பொருட்கள். இது கூட நமக்கு சில்க் த்ரெட்டு என்ன கலர் நம்ம சுற்றணும்னு விருப்பப்படுறோமோ அந்த கலர். இப்போ நான் ப்ளூ கலர் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம செய்யறதை பார்க்கலாம். ஒரு அட்டை எடுத்து அதில் இந்த மாதிரி நூல் சுற்றிக்கிங்க. மொத்தமாக நமக்கு எவ்வளோ மொத்தம் தேவையோ அது மாதிரி நூல் சுற்றிக்கிங்க. சுற்றிட்டு அதில் அந்த ஜாயிண்ட் வர இடத்துல லைட்டாக ஃபெவிக்கால் தடவி அந்த வந்து கட் பண்ணிக்கலாம். அந்த ஃபெவிக்கால் தடவி கட் பண்ணிக்கிட்டோம்னா நூல் பிரிஞ்சு போகாமல் சிக்கு விழுகாமல் இருக்கும். இப்போ அதை கட் பண்ணி அந்த நூல் நம்ம எடுத்துக்கலாம். அந்த கட் பண்ண இடத்துல இருக்க இது நூலில் ஃபெவிக்கால் தடவிட்டு அந்த மர பால் எடுத்து அதில் நம்ம உள்ள ஒட்ட வச்சுக்கலாம். உள்ள ஒட்ட வச்சுட்டு இப்போ இதை சுற்றுறதுக்கு ஆரம்பிக்கணும். இப்போ இந்த மர பால்ல நம்ம நூல் சுற்றுறோம். இப்படி நூல் சுற்றுங்க. நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சி சுற்றணும். லூஸாக விட்டோம்னா நூல் வந்து பிரிஞ்சு வர்றதுக்கு ஆரம்பிச்சிரும். டைட்டாக சுற்றுங்க. இப்போ அந்த பால்ஸு இப்போ இந்த பால்ஸ் நம்ம ஃபுல்லாக சுற்றிட்டோம். சுற்றிட்டு கடைசியாக இருக்கிற நூலில் கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு அந்த கடைசி வர்ற எண்டு இருக்கிற நூலில் கம்மு தடவிட்டு அதை உள்ளே இழுத்து உள்பக்கமாக வர மாதிரி கட் பண்ணிக்கிங்க. உள்பக்கமாக வர மாதிரி வச்சு கட் பண்ணிட்டீங்கன்னா பிசுரெல்லாம் உள்ளே போயிடும். உள்ளே போயிட்டு அது ஒட்டிக்கும். இந்த பால்ஸு நமக்கு எவ்வளோ பா லென்த்து தேவையோ அந்த அளவுக்கு நம்ம இந்த மாதிரி சுற்றி வச்சுக்கணும். இது போல் நரம்பு உங்களுக்கு கடையில் கிடைக்கும். அந்த நரம்பு வாங்கிட்டு இப்போ நம்ம கோர்க்கறக்க ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு பெரிய பால் எடுத்துக்கோங்க. அதுக்கு கேப் மாதிரி நான் காமிச்சேன் இல்லையா, பூ மாதிரி, அது ரெண்டு எடுத்து அதை அந்த கேப்பை அந்த பாலை வந்து கேப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி ஃபர்ஸ்ட் அதை விட்டுருங்க நரம்புல. அடுத்தது சின்ன பால்ல ரெண்டு கோர்த்துக்குங்க நரம்புல.
அடுத்தது இந்த கேப் கோர்த்து அதுக்கப்புறமா இந்த பெரிய பாலை வந்து நம்ம சுற்றி வச்சிருக்கோம் இல்லையா நூல், அந்த அதை வந்து நம்ம கோர்த்துட்டு அதுக்கு மேலே கேப் போட்டுக்கலாம். கேப் போட்டுட்டு அதுக்கப்புறம் குட்டி பால் ரெண்டு கோர்த்துக்கணும். இப்போ ஹாரத்துக்கு நம்ம கோர்த்துட்டோம். அடுத்தது டாலர் எப்படி கோர்க்கிறதுங்கிறத பார்க்கலாம். டாலர் செய்யறதுக்காக இந்த மாதிரி பெருசா பிளாஸ்டிக்ல தோடு செய்ய, இதுல தோடு செய்யலாம், டாலரும் செய்யலாம். இந்த மாதிரி நம்ம கடையில கிடைக்கு. இதை வாங்கிக்கிட்டு இதுல நம்ம நூல் சுத்திக்கலாம். இப்போ நம்ம பீட்ல எப்படி நூல் சுத்தணுமோ அதே போலவே அந்த டாலர்ல சுத்திக்கலாம். சுத்திட்டோம்னா இந்த மாதிரி நமக்கு ஷேப்ல கிடைச்சிரும். இது மேல எப்படி ரெடி, இது மாதிரி நம்ம டாலருக்கு சுத்தி வச்சுட்டோம். அது மேல இந்த கார்னர்ல கம்மு போட்டுக்குங்க. இது ஒட்டிட்டு பேசிட்டியா இப்படி சுத்தி கம் போடுங்க. இப்போ இந்த பால்ஸ், குட்டி பால்ஸ் எடுத்து இது மேல இப்படி ஒட்டிடலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்டோன் லைன் இருக்கு இல்லையா, அந்த செயின் கொஞ்சம் எடுத்துக்கலாம். எடுத்து இது மேல இப்படி ஒட்ட வச்சுட்டா டாலர் நமக்கு ஃபினிஷிங் ஆயிரும். இப்போ இது மாதிரி கம்பி எடுத்துக்கோங்க. எடுத்து பின் எடுத்து இந்த இதுல கோர்த்துக்குங்க. இந்த நூல்ல இப்படி கோர்த்துட்டிங்கன்னா நமக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கிற ஹாரத்தை இதுல சேர்த்து செஞ்சுக்கலாம். fashion ஜுவல்லரி haram தயார். இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்ப கம்மி செலவுலேயே கிராண்டான ஜுவல்லரி கிடைக்கும். இது போல பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.